வடகோடியில் இருக்கக்கூடிய தலம். நம்ம அணைக்கரை அப்படின்னு சொல்லுவோம். அந்த அணைக்கரைக்கு முன்னாடி இந்த தலம் அமைந்திருக்கு. பனை தலை தலமரமாக அமைந்தது. அதனால திருப்பனந்தாள். திருப்புறவார், பனங்காட்டூர், பனையூர், இந்த ஊர்கள் எல்லாமே பனை மரம் தலமரமா இருக்கும். இன்றும் திருப்பனந்தாள்ல பனை மரம் பின்னாடி தலமரமா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இதுலயும் திருவோத்தூர் பனை மரம் தலமரம், அதுக்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. அதுபோல இந்த திருப்பனந்தாள் என்ற தலத்துல ஒரு சிவலிங்கம், அந்த சிவலிங்கத்துக்கு செஞ்சடையப்பர்னு பேர். சம்ஸ்கிருதத்துல அருணஜடேஸ்வரர். அந்த செஞ்சடையப்பருக்கு தாடகைன்னு ஒரு பெண் பூஜை செய்யறதுக்கு வரா. நீங்க பாத்தீங்கன்னா அந்த செஞ்சடையப்பர் ஆறு அடி உயரமா இருக்கும். அவ்வளவு உயரமான ஒரு திருமேனி. அந்த சின்ன பெண், அதற்கு சொன்ன வரலாறு, புராண வரலாறு அவ்வளவு நல்லா இல்லை. இது இப்படித்தான் இருக்கும்னு லாஜிக்கா பெருமானை உணர்த்துனதா நான் அப்படிதான் சொல்லுவேன். சரியா? லாஜிக்கா நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன பொண்ணு, இந்த மாதிரி ஒரு குட்டி பொண்ணு, இதை விட இன்னும் குட்டியோட பொண்ணு பூஜை பண்ணணும்னு ஆசைப்படுது. அப்ப அதுக்கு எம்பி எம்பி பார்க்குறது பெருமான் எட்டலை. அப்ப நான் எப்படி சாமி உனக்கு பூஜை பண்றதுன்னு அந்த குழந்தை நிக்குது. பெருமான் தலை சாய்த்து அந்த பூஜையை ஏற்றுக்கொண்டான். அந்த பெண் பூஜை செய்கின்ற வரை பெருமான் குனிந்தே இருந்தான். அதுக்கப்புறம் அந்த பெண் வளர்ந்து போயாச்சு. பெருமான் குனிஞ்ச பெருமான் நிமிரவே இல்லை. இதற்கு புராணத்துல சொல்ற வரலாறு, தாடகை என்ற ஒரு அரக்கி இருந்தா, அவ ஒரு பெரிய சிவ பூஜை செய்து கொண்டிருந்தா, ஒரு பெரிய பெண்ணு. அவள் பூஜை செய்யும் பொழுது ஆடை நெகிழ்ந்துருச்சு, அதனால சிவபெருமான். இது இந்த இது இந்த வரலாறு நல்லா இருக்கு. ஏங்க, சுவாமி குனிஞ்சு திருமுடியில அந்த தீர்த்தத்தை ஏற்றுக்கொள்ற சாமி ஆடையை நெகிழாம செய்ய தெரியாதா? அவ்வளவா சாமிக்கு சக்தி இல்லாம போச்சு. இவன் எப்படி சிந்திக்கிறான் பாருங்க, புத்தி எப்படி இருக்கு. இன்னொன்னு, அந்த காலத்து ஆடை நெகிழுகிற ஆடையே கிடையாது. இப்பதான் நெகிழுகிற ஆடையெல்லாம். அந்த காலத்து பெண்கள் அணிந்த ஆடை நெகிழுகிற ஆடையே கிடையாது. அதுக்கு பேர் கச்சுன்னு பேர், இறுக்கி முடி போடுற முறை. நீங்க பழைய இதுலலாம் பாத்தீங்கன்னா தெரியும். இன்னொன்னு, பெருமானிடத்தில் அவள் பூசை செய்கிறாள். பூசை செய்யும் பொழுது உடை எப்படி இருக்கணும், எப்படி நம்ம உடை உடுத்தி கொண்டு போகணும்னு அதுக்கு ஒரு வரைமுறை இருக்கு. இப்ப அதெல்லாம் இல்லாமலே அவ பூசை செய்ய வருவா. சரி, அப்படியே இருக்கட்டும். அவ ஊத்தும் போது இப்ப நெகிழ நெகிழ்ந்துச்சா உடனே பெருமான் குனிஞ்சு வாங்கிட்டாராம். குனிஞ்சு வாங்குற பெருமான் அந்த ஆடை நெகிழாம இருக்க செய்ய தெரியாதான்னு ஒரு கேள்வி எவனுமே கேட்கல பாருங்க. இத அப்படியே பதிப்பிச்சிருக்கிறாங்க அத்தனை பேரும், என்ன ஏதுன்னு சிந்திக்காம. இதுதான் பிறர் நம்மை கேலி செய்வதற்குரிய இடமாக இருக்கிறது. நீங்க இப்படி நினைச்சு பாருங்க, குட்டியோண்டு பொண்ணு பூஜை செய்யணும்னு நினைக்குது.
இது எனக்கு எப்ப தெரியுமா புரிஞ்சுது? நம்ப மாட்டீங்க. ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி முதல் தடவையா நான் வந்து ஆஸ்திரேலியா போயிருந்த பொழுது, ஆஹ் நான் நின்றுட்டு இருக்கும் பொழுது ஒரு குட்டியோண்டு பொண்ணு அதுகிட்ட இதை கொடுத்துட்டாங்க, ஷாலை போட்டு சொல்லி, அது ஆசைப்பட்டுச்சுன்னு. அது இத்தனோண்டு நிற்கிது, இடுப்பு உயரம் கூட இல்லை. அப்ப நான் அதை குனிஞ்சி வாங்கிக்கிட்டேன். டக்குன்னு எனக்கு அது தோணுச்சு, இப்படி பெருமான் நாமளே ஒரு குட்டி பொண்ணுக்காக குனிஞ்சி வாங்கிக்கும் போது பெருமான் ஏன் வாங்கியிருக்க கூடாது, இப்படித்தானே நடந்திருக்கும். இவன் தாடகைன்னு ஒண்ணு ஒரு இருபது இருபத்தஞ்சு முப்பது வயசு பொண்ணா இருக்கும் அப்படின்னு இவனுடைய எண்ணம் புத்தி அப்படின்னு. அது ஒரு சிறுமி பூஜை பண்ணுச்சுன்னு சிந்திக்கிறதுக்கு எவனுக்குமே தோணலை. பதிவாகுதாம இது எல்லாருக்கும் போகணும், பார்த்துக்கணும். அப்பதான் நிறைய பேர் நம்மளை திட்டுவான், நம்ம வாழ்நாள் அதிகரிக்கும். இல்லைன்னா வாழ்நாள் குறைஞ்சிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளவு கூட நம்மளை திட்டுறாங்களோ நமக்கு வினை கழிவு, அவன் வினை ஏத்துக்கிறான், நமக்கு வாழ்நாள் அதிகரிச்சுட்டே போகும் நல்லபடியா. அப்பதான் நம்ம சுறுசுறுப்பா இயங்கிட்டே இருப்போம். அடுத்து என்ன இந்த மாதிரி செய்யலாம், அடுத்து என்ன இந்த மாதிரி சிந்திக்கலாம் அப்படின்னு. அதனால வந்து நீங்க அதை பத்தி கவலைப்படக்கூடாது, சரியா? எதுக்கு சொல்ல வரேன், திரும்ப அந்த நாட்டுக்கு அந்த ஊருக்கு மன்னன் வருகிறான். என்ன சிவலிங்கம் சாஞ்சிருக்கு, இப்படியே பூசை பண்றீங்களே, இந்த மாதிரி இந்த கதையெல்லாம் சொல்லி வழிபாட்டிற்காக குனிந்த சிவலிங்கம் அப்படின்னு சொன்னோடனே மன்னன் நிமித்திக்கலாம் அப்படின்ட்டு ஆளுங்களை வச்சு இழுத்து பார்க்கறான், கயிறு கட்டி பார்க்கறான், ஒன்றும் நடக்கல. யானையை வச்சு இழுத்து பார்க்கறான், சிவலிங்கம் நிமிரல. ஏன்? அது அன்பால குனிந்த சிவலிங்கம், ஆணவத்தால் அதிகாரத்தால் நிமித்த முடியாது. அப்ப குங்கிலிய கலய நாயனார், திருக்கடவூர் குங்கிலிய கலய நாயனார், அவருடைய சன்னதி திருப்பனந்தாள் இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாது. நேரா போய் சாமியை பார்த்துட்டு வந்துடுவாங்க. பெரிய கோயில். அடியேன் ஆறு ஆண்டுகள் அந்த திருமணத்து கல்லூரியில தான் என்னுடைய பேராசிரியர் பணியையும் முதல் முதல்ல திருமுறை பாடசாலை அங்கதான் தொடங்கினேன். வாழ்நாள்ல குமரகுருபரர் தேவார பாடசாலைன்னு தொடங்கின இடம், பிள்ளையார் சொல்லி போட்ட இடம். அதனால அந்த ஊரை மறக்க முடியாது. எப்ப அந்த பக்கம் கடந்தாலும் அந்த உள்ள போய் பிரதோஷம் அப்படின்னா அப்பையிலேருந்தே இந்த வையறதும் வை வையறதை வாங்கிக்கிறது எனக்கு அதிகம். பிரதோஷம்னா எங்க கூட்டத்தோட போயிடுவேன். ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் இல்லைங்க, ஒரு முந்நூறு நானூறு மாணவர்களோட போயிடுவேன். வேற எவனையும் பாட விடுறது இல்லை. எங்க மாணவர்கள் தான் பிரதோஷத்துக்கு பாடுவாங்க. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு, பாடசாலை மாணவர்கள் அழைச்சிட்டு போயிடுவோம். மூணு பேட்ச் எடுத்தேன் திருப்பனந்தாள். அப்ப அப்படி உட்கார்ந்து திருப்பனந்தாள பிரதோஷத்துக்கு அப்படி கும்பலா உட்கார்ந்து திருமுறையை பாடுவோம். அப்படிப்பட்ட அந்த தலம், அந்த தலத்துல அந்த மன்னன்கிட்ட சொல்றாங்க, குங்கிலிய கலைய நாயனார்னு ஒருத்தர் வந்திருக்கார், அவர் நிமித்தி தரேன்னு சொல்றாரு. மன்னன் காய்ச்சல், சரி ஏதோ ஒரு யாருடைய காரணம் முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி மன்னன் ஒப்புக்கொள்ளுகிறான். குங்கிலிய கலய நாயனார் சிவலிங்கத்தில் ஒரு கயிறையும் மறுமுனையை தன் கழுத்தில் கட்டி கொள்கிறார். ஒண்ணு நீ நிமிர்ந்து அருள் செய்யணும், இல்ல என் தலையை துண்டிச்சு போ.
அப்படின்னு கட்டின மாத்திரத்திலேயே இழுக்கெல்லாம் இல்லை, பெருமான் நிமிர்ந்துட்டார். எனவே அந்த சிற்பம் நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல அது வரைஞ்சிருப்பாங்க. சிற்பம் நான் சொல்றது ஓவியம் வேற, சிற்பம் வேற. தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில்ல ஒவ்வொரு அழகா ஒவ்வொரு நாயன்மாரையும் நீங்க பேரே தெரியாம வரலாறு தெரிஞ்சிருந்தா அது எந்த நாயன்மார் அந்த கிளைமேக்ஸ் அடிச்சு வச்சிருக்கலாம் சிற்பமா. நீங்க மத்த எல்லா ஊர்லயும் நாயன்மார் நிக்கும், கீழே பார்ப்போம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், ட்ரெஸ்ஸும் ஒரே மாதிரி மாலை மாதிரி போட்டிருப்பாங்க, ஒரு முடிச்சு போட்டு அவருக்கு போட்டிருப்பாங்க, டியூப் வச்சு காமிக்கிறாங்க சுவாமிக்கு அபிஷேகம். அறுபத்தி மூணு நாயன்மாருக்கு எப்படி அபிஷேகம் பண்றது பார்த்துருக்கீங்களா? எங்கேயாச்சும் டியூப் வச்சு காட்டிட்டு இருக்கான். அது ஒரு முடி போட்டு இந்த குழந்தைங்களுக்கு பிப்பு கட்டுவாங்க, உமிழ்நீர் இருக்கு அப்படியே சொல்லிட்டே இருக்கணும்னு ஒரு பிப்பு கட்டி விடுவாங்க பாருங்க. அது மாதிரி அறுபத்தி மூணு நாயன்மார் பிப்பு கட்டி இருக்குது. நம்ம கீழேயும் மேலேயும் பேர் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா தான் ஓ இவர் இந்த நாயனார் போல இருக்குன்னு சுரண்டி எடுத்தாலும் தெரியும் அந்த நாயனார் எவ்வளவு இழைச்ச நாயனார்னு. ஒவ்வொரு நாயனும் தண்டி தண்ணியா நிக்குது, அவ்வளவு அழுக்கு இருக்கு. கும்பாபிஷேகத்துக்கு சுரண்டுறதோடு சரி நம்ம இல்லையா? பார்த்தீங்கன்னா அது மேலேயே எண்ணெயை தடவி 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 அவர் நல்ல எல்லா நாயன்மாரும் குண்டு குண்டா இருக்குது. அப்பர் பெருமான்லாம் நல்ல தடியா இருக்காரு, இப்படியா இருப்பார் அவர் எண்பத்தோரு வயசுல. ஏன்னா அவ்வளவு அழுக்கு சேர்ந்து கிடக்கு. மேல ஒரு பிப்பு கட்டி நிற்கிறார் அப்பர் பெருமான். நமக்கே எடுத்து பார்த்தாதான் ஓ உழவாரம் இருக்கிறது, இவர் அப்பர் பெருமான் அப்படி. ஆனா மற்ற கோவில்கள்ல இல்லாத ஒரு சிறப்பு தாராசுரம் கோவில்ல. இரண்டாம் ராசராசன் கட்டின கோவில் அது. அங்க ஐராவதீஸ்வரர் கோவில்ல நீங்க இதெல்லாம் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. தாராசுரம் பார்த்துருக்கீங்க, நான் சொல்றது எங்க இருக்குன்னு தெரியுமா? பார்த்துருக்க மாட்டேன். ஏன்னா அங்கிருந்து செல்ஃபி எடுக்கிறதுக்கே நேரம் தெரியாது. அங்க என்ன செல்ஃப்ல இருக்குன்னு பார்த்தோமா நம்ம? உண்மையிலேயே அந்த கோஷ்ட மூர்த்தம்னு சொல்லுவோம். எல்லா ஊர்லயும் கோஷ்ட மூர்த்தம். தெற்கு பக்கம் தட்சிணாமூர்த்தி, மேற்குல லிங்கோத்பவர் அல்லது அம்மையப்பர், வடக்குல துர்க்கையும் பிரம்மாவும் இதெல்லாம் இருக்கும். அங்க என்னன்னா கருவறை சுவர் முழுக்க கோஷ்டத்துல அறுபத்தி மூணு நாள் சிற்பத்தினுடைய கிளைமேக்ஸ் அடிச்சு வச்சிருக்கான். குங்குளிய கலைஞர் பாத்தீங்கன்னா சிவலிங்கத்துல ஒரு கயிறு கட்டி இவர் கழுத்துல இருந்து இப்படி நிற்பார், கையில குங்குளியத்தோட. நீங்க பேரெல்லாம் படிக்கவே வேண்டாம், இவர் குங்குளிய கலைஞர். கண்ணை போறா அப்படி கண்ணை தோன்றது மாதிரி. எது நமக்கு எளிமையா அந்த நாயனார் அடையாளப்படுத்துமோ அந்த சிற்பம். மூர்த்தி நாயனார்னா கையை அப்படி வந்து சந்தன கல்லை தேய்க்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மும்மையால் உலகாண்ட மூர்த்தி நாயனார் என்ன பண்ணாரு, சந்தனம் பெருமானுக்கு கொடுத்துட்டு இருந்தார். ஒரு நாள் சந்தனம் கிடைக்கல, தன் கையையே சந்தன கட்டையா இழைச்சார், அதை போட்டு வச்சார். இளையான்குடி மாறநாயனார் தலையில அந்த நெல்லை சுமந்துட்டு வர மாதிரி காட்சி. தாராசுரம் போனா இங்கே அதை பார்க்கலாம். ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சிறப்பு இருக்கும். எப்படி நம்ம சோழர்களுடைய மிகப்பெரிய தஞ்சை பெரிய கோவில் ஒரு பக்கம் பிரம்மாண்டம், சிற்ப நயம்னு பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம்.
புரியுதா? அதே போல நம்முடைய தாராசுரத்துல அறுபத்தி மூணு நாயன்மாரா அவன் சிலையா வைக்கல, கதையா வச்சிருக்கான். அந்த அதை வச்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கதை சொல்லலாம். இது அப்ப நம்ம ஒரு வாட்டி படிச்சுட்டு போயிடுவோம். பெரிய புராணத்தை படிச்சுட்டு போயிட்டு அவங்க கிட்ட ஒவ்வொரு இதா நல்லா அருமையா ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு போனோம்னா வெளிச்சம் ஆறு மணி வரையும் இருக்கும். அழகா பார்த்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா வெயில்ல போய் நின்றுட்டு நம்ம பார்க்க முடியாது. நாலரை மணிக்கு மேல கோயில் திறந்தோடனே போய் போனீங்கன்னா ஆறரை வரையும் வெளிச்சம் இருக்கும். தாராசுரத்தை அப்படி பார்க்கணும். இன்னைக்கு இருபது கோயில் பார்த்தோங்கய்யா தல பயணத்துல. அப்படி பார்த்தீங்கன்னா அது பார்க்க முடியாது. தாராசுரம் பார்க்கறதுக்குன்னு ஒரு மூணு மணி நேரம் குறைந்தபட்சம் வேணும். புரியுதா? நம்ம சாப்பிடுற நேரம் கூட கோயில் பார்க்கறது இல்லை. தல பயணங்கள்ல நம்ம என்னன்னா எண்ணிக்கை தான் நமக்கு முக்கியமா இருக்கு. அதனாலதான் நமக்கு மறந்து போகுது, எந்த கோயில் போனோம், எது போனோம், எங்க போகல அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. புரியுதா? அதை போய் பாருங்க. எதுக்கு சொல்ல வர, அந்த வரலாறு நடந்த தலம் திருப்பனந்தாள். அங்கதான் காசி மடத்தினுடைய இப்பொழுது தலைமையகம் இருக்கிறது. ஆரம்ப காலத்துல அது கிளை மடமா இருந்துச்சு. காசியில தான் அதனுடைய தலைமையகம். பின்னாளில் இங்க நிலபுலங்கள் திருக்கோவில்கள் நிர்வாகம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான்காவது தம்பிரான் சுவாமிகள்ல இருந்து எஜமான் சுவாமிகள், அதிபர் சுவாமிகள்னு சொல்லுவாங்க. அவங்க காலத்துல இங்க மாத்திக்கிட்டு இப்ப இருக்கிறவர் இருபத்தி ஓராவது எஜமான் சுவாமிகள் அங்க இருக்கிறார். தொண்ணூத்தி ஐந்து வயது சுவாமிகள் அங்கிருந்து அருளாட்சி செய்கின்றார். அவங்க தர்மபுரத்தினுடைய சிஷ்ய மடம், குமரகுருபரர் ஸ்தாபனம் பண்ண மடம் திருப்பனந்தாள் இருக்கு. அதனுடைய தலைமையகம் ஒரு காலத்துல காசியில, இன்னைக்கு வாரணாசியில கேதார் காட்டுல அந்த திருமடம் அற்புதமாக இருக்கிறது. அப்படியே கங்கை கரையில இறங்கி குளிச்சுட்டு உள்ள போய் துணி மாத்திக்கலாம். அந்த அளவுக்கு கங்கை கரையிலேயே அந்த கேதார கேதார் காட் அப்படின்னு சொல்லக்கூடிய படித்துறையில் அந்த மடம் அமைந்திருக்கிறது. சரி, இப்ப நம்ம பாட்டினுடைய பொருளை சிந்திக்கலாம். கண் பொலி நெற்றியினான். இந்த நெத்தியில நமக்கு ஏதாவது ஒரு சின்ன மருவோ ஒரு மச்சமோ ஒரு இதோ இருந்தா நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா சிவபெருமானுக்கு ஒரு கண் இருப்பது நெற்றிக்கு அழகுன்னார். கண்ணால் பொலிகின்ற நெற்றியை உடையவன். திகழ் கையில் ஒரு வெண்மழுவான். சுவாமி கையில் என்ன வச்சிருக்கிறாரு? வெண்மழு வைத்திருக்கிறார். பெண் புணர் கூருடையான் மிகு பீடுடை மால்விடையான். இடபமதாய் தாங்கினான் கான் சாடலோன்னு பாடுவார். திருமால் தான் இடபமா வந்து தாங்கினான். எப்ப? முப்புறம் எரி செய்த பொழுது. அதை இங்க ஞானசம்பந்தரும் சொல்லுகிறார். பெண் புணர் கூருடையான் மிகு பீடுடை, பெருமையான திருமாலையே தன்னுடைய வாகனமாக கொண்டவர். இப்ப ஏன் இந்த பெருமையான திருமாலை வாகனமாக கொண்டவர்னா, நீ நினைக்கிற மாதிரி சாதாரண காளமாட்டுல சாமி ஏறலப்பா. அவர் என்ன கா எது வச்சிருக்காரு? இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, அவர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? பிஎம்டபிள்யூ வச்சிருக்காரு அப்படின்னு.
அவர் எவ்வளவு பெரிய ஆள்றது இல்ல, அந்த அகிரிணை காரை சொன்னா ஓ அந்த கார் வச்சிருக்க, அவர் மெர்சிடஸ் பென்சில் தான் வருவார் அப்படின்னு சொல்றோம் பாருங்க. அப்ப நம்ம அதனுடைய தரத்தை வைத்து அந்த ஆளோட தரத்தை முடிவு பண்ணுவோம். அந்த மாதிரி ஆரம்பிச்சு வச்சது யாரு? திருஞான சம்பந்தர். மிகு பீடு உடை மால்விடையான், பெருமை மிக்க திருமாலை தன்னுடைய விடைவாகனமாக கொண்ட சிவபெருமான். விண்பொலி மாமதி சேர் தரு செஞ்சடை வேதியனூர். சுவாமியினுடைய திருநாமம் வரக்கூடிய சில திருப்பதிகங்கள் இது ஒண்ணு. செஞ்சடை எப்பர்னு சொல்றோம் இல்லையா, அந்த திருநாமத்தையே வச்சு பாடுறாரு பாருங்க. விண்ணில் பொழிகின்ற நிலவை தன் தலையில் செஞ்சடையில் சூடிய பெருமான் தன் பொழில் குளிர்ச்சியான பொழில்கள் சூழ்ந்த மன்னியாறு அங்க ஓடுது. அங்கதான் பக்கத்துல ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் திரு ஆப்பாடி சண்டிகேஸ்வரர் முக்தி பெற்ற தலம் திரு ஆப்பாடி பால் உகந்த நாதசாமி அவர் பேர். நம்மால் எழுதியிருக்கிறார் பாலு கந்தசாமி திருக்கோவில். புரிஞ்சு போச்சு இல்ல? பால் உகந்த நாத சுவாமி, நம்மால் பாலு கந்தசாமின்னு போடுறார். பால் உகந்த சாமிய பாலு கந்தசாமி. அங்க போனீங்கன்னா பால் உகந்த சாமி கோவில் என்னன்னு தெரியாது. பாலு கந்தசாமி கோயிலா போங்க, இங்கதான் இருக்கு, ரோடுக்கிட்டே இருக்கும். அங்கதான் முக்தி பெற்றார். பிறந்தது ரோட கிராஸ் பண்ணி போனீங்கன்னா திருச்செங்கனூர். பிறந்த தலமும் முக்தி தலமும் அங்க பாடல் பெற்ற தலம். சிந்தையும் தெளிவுமாகி தெளிவினுள் சிவமுமாகி, சிந்தையும் தெளிவுமாகி தெளிவினுள் சிவமுமாகி வந்தனை நல் பயனுமாகி வாழ்நுதல் பாகமாகி என்று நம்முடைய அப்பர் பெருமான் அந்த மன்னி தென்கரை மேல் மன்னி என்று அந்த மன்னியாற்ற சிறப்பிச்சு பாடுறார். அந்த ஆறு ஓடுகின்ற திருப்பனந்தாள் தன் பொழில் சூழ் திருப்பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே. ஈஸ்வரம் என்பது சிவன் கோவில். ராஜராஜனால் தோற்றுவிக்கப்பட்டதால் ராஜராஜேஸ்வரம்னு சொல்வது போல இது தாடகை என்ற பெண்ணினால் உருவான கோயில். பின்னாடி வந்த அரசர்கள் கட்டியிருக்காங்க. அது தாடகை ஈச்சரம் என்ற அந்த கோயிலுக்கு பேரு. அடுத்தது விரித்தவன் நான்மறை. பெருமானுடைய அந்த உள்ளத்தில் இருந்த சூக்குமமாக இருந்த மறையை தூலமாக விரித்து எல்லாருக்கும் சொன்னான். இப்ப அறிவு நம்மள்ட்ட எப்படி இருக்கு? சூக்குமமா இருக்கு. அதை நம்ம வெளிப்படுத்தும் பொழுதுதான் அது என்னவா இருக்கு? ஓ, இவ்வளவு படிச்சிருக்காரா இவரு அப்படின்னு. மூளையில இருக்கிறது நமக்கு தெரியுமா? எவ்வளவு படிச்சிருக்கிறோம் தெரியாது. அப்ப அதை நம்ம விரித்து சொல்லும் பொழுதுதான் ஓ இவ்வளவு புத்தகங்கள் இவர் தெரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றோம். அது போல விரித்தவன் நான் மறையை மிக்க வன் விண்ணவர் வந்து இறைஞ்ச எரித்தவன் முப்புறங்கள். இதுல வந்து எப்படின்னா பாட்டு இதனுடைய அமைப்பு முதல் வரியினுடைய தொடர்ச்சி இரண்டாவது வரியில படிக்கணும், அப்பதான் புரியும். விரித்தவன் நான்மறையை முடிஞ்சு போச்சு, அதோட அந்த வரலாறு முடிஞ்சிருச்சு. மிக்க மிக்கன்னா என்னது? முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஒன்னு ரெண்டு பேர் வந்து கேட்கலையா முப்புறத்தை எரிக்கிறதுக்கு? மிக்க விண்ணவர் வந்திரஞ்ச எரித்தவன் முப்புறம்.
முப்புறங்கள். இயல் ஏழு உலகில் உயிரும் பிரித்தவன். அடுத்தது அடுத்த செக்மெண்ட் முப்புறங்களோட அது முடிஞ்சிருச்சு பாருங்க. அடுத்தது இயல் ஏழு உலகு, ஏழு உலகத்திலையும் இருக்கக்கூடிய உடலோடு இருக்கின்ற உயிரை பிரித்தவன் அவன்தான். ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அதே ராகத்தில் அமைஞ்ச கருத்து பாருங்க, ஒன்னா வருது பாருங்க. அங்க ஊன் உயிர் வேறு செய்தான். அப்ப ஈரேழு பதினான்கு உலகத்தில் இருக்கக்கூடிய உடலையும் உயிரையும் சேர்ப்பவனும் அவன்தான், பிரிப்பவனும் அவன்தான். பிரித்தவன். செஞ்சடை மேல் நிறை பேரொளி வெள்ளம் தன்னை. ஆறு சத்தம் இல்லாம வராது, ஏன்னா இது மேலேந்து கொட்டுது. அப்ப எப்படி இருக்கும்? சத்தமா இருக்கும் இல்லையா? அதை தான் சொல்ற பேர் ஒலி, மிக இரைச்சலோடு வரக்கூடிய கங்கை ஆற்றை தன் செஞ்சடை மேல் தாங்கிய தரித்தவன். தரித்தல், தரித்தல் என்றால் அதை அணிந்து கொண்டிருப்பவன், தாங்கி கொண்டிருப்பவன். ஊர் பனந்த, அந்த அவன் யாரு, அவன் இருக்கிற ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா பனந்தாள் திரு தாடகீச்சரமே. உடுத்தவன் மான் உரிதோல். பெருமான் மான் உரி புலித்தோலை போல மான் உரித்தோலையும் உடுத்திருக்கிறார். கழல் உள்க வல்லார் வினை. அவன் திருவடியை யாரெல்லாம் நினைக்க, உள்குதல்னா என்னது? நினைச்சா போதும், நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவர். திருவடியை நினைக்க வல்லார் வினைகள் கெடுத்து அருள் செய்தவன். நீங்க பாடும்போது கெடுத்தருள் செய்தவன் இருக்கும். ஐயோ எதை கெடுக்கிறான்னு தெரியலையேன்னு, வினையை கெடுக்கக்கூடியவன் அதை பொருள் புரிஞ்சுக்கணும். பொருள் புரிஞ்சுக்கும் போது என்ன பண்ணணும்? வினைகள் கெடுத்து அருள் செய்ய வல்லான்னு பிரிக்கணும். புரியுதா? அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்தது கிளர் கீதமோர் நான்முறையான். கிளர்ச்சி தருகின்ற சாமகானம் என்கின்ற வேதத்தினுடைய ஒலி இருக்கக்கூடிய சிவபெருமான் நான்மறை. அது நான்மறையில எது கீதமுடையது? கீதம்னு இதுக்கு சாம கானம்னு பேர். மத்ததெல்லாம் வேதம்னு சொல்லுவோம். ரிக்வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம்னு சொல்லுவாங்க. ஆனா சாம கானம் என்று அதை சொல்வார்கள். அதில் இசை குறிப்புகள் அந்த வேதத்தில் இருக்கிறதுனால அப்படி கிளர்ச்சி தருகின்ற, மகிழ்ச்சி தருகின்ற வேதத்தை உடையவன். மடுத்தவன் தான் அதை அவன் கிரகித்தவன், கேட்டவன், சொன்னவன் எல்லாமே அவன்தான். நஞ்சு அமுதா மிக்க மாதவர் வேள்வியை முன் தடுத்தவன். நஞ்சை அமுதா எடுத்த சிவபெருமான் தாருகாவனத்து முனிவர்கள் செய்த வேள்வியை தடுத்தவன். வேள்வியை தடுத்தவன் மொட்டையா எடுக்கக்கூடாது. யாருடைய வேள்வி? சிவனை மதிக்காமல் சிவனை நிந்தித்து செய்த வேள்வி. அதில் அவர்கள் அபச்சார வேள்வி நடத்தினார்கள். உபச்சார வேள்வி அல்ல, அது என்ன வேள்வி? அப ஆச்சார வேள்வி நடத்தினார்கள். அதுல இருந்து வந்த பொருள் தான் புலி, யானை, பாம்பு, மான், மழு எல்லாத்தையும் பெருமான் என்ன பண்றான்? தனக்கானதாக ஆக்கி கொள்ளுகிறான். அந்த வேள்வியை தடுத்தவன் ஊர் பனந்தாள் திரு தாடகை ஈச்சரமே. வேள்வினா இந்த வேள்வி சாதாரண வேள்வி அல்ல, தெளிவா புரிஞ்சுக்கணும். என்ன வேள்வி? தாருகாவனத்து முனிவர்கள் செய்த வேள்வி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அடுத்தது முக்கியமான பாட்டு, சூழ்தரு வல்வினையும். நம்மை சூழ்ந்திருக்கிற வல்வினை அப்படின்னா நீங்காம நம்மளை புடிச்சிட்டு இருக்கிற வினை. அதனால் வரக்கூடியது எது? உடல் தோன்றிய, உடலில் தோன்றிய பல்வினி. உடல் தோன்றிய என்று சொன்னால் என்னது? உடலில் தோன்றிய பிணி, பல்பிணி, பலவிதமான நோய்கள், பாழ்பட வேண்டுதலில் அதெல்லாம் போகணும்னு நினைச்சீங்கன்னா மிக ஏத்துமின், இந்த பெருமானை வந்து வணங்கு. பாய் புனலும், அது ஏத்துமின் அதோட முடிஞ்சிருச்சு. அடுத்தது யாரைன்றத சொல்ற, பாய் புனல் போழிள வெண்மதி, தலையில கங்கையையும், போல் என்றால் வளைந்த, பள்ளமா இருக்கிற, பிறையாக இருக்கிற, கேவா இருக்கிறதுன்னு அர்த்தம். இப்ப போழ்ந்து என்றால் என்னது? இப்படி தோணுனதுக்கு பேர் போழ்ந்து. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை பிறை சந்திரன் மாதிரி இருக்கும். அதான் அழகா சொல்ற, போழில வெண்மதியும் அனல் பொங்கரவும் புனைந்த, கையில என்ன வச்சிருக்கிறாரு? நெருப்பு வச்சிருக்கிறார். பாம்பும் தலையில இருக்குது. அந்த பாம்பினுடைய நாக்கிலிருந்து வரக்கூடிய தீ ஜுவாலை, இந்த பாம்பு என்ன பண்ணுதான்? அந்த நெருப்பு போன்ற விஷத்தை கக்கக்கூடிய பாம்பையும் தலையில வச்சிருக்கிறான். ஒண்ணு கங்கை, இன்னொன்னு நெருப்பை உமிழ்கின்ற பாம்பு, இன்னொன்னு என்னது? நிலா. பொங்கு அரவம் புனைந்த தாழ் சடையான் பனந்தாள். திரு தாழ் சடைனா நீண்ட சடை, ஜாயிண்ட் இல்லாம அந்த சடையுடைய பனந்தாள் திரு தாடகை ஈச்சரமே. அடுத்தது விடம்படு கண்டத்தினான், நமக்கே தெரியும், விஷத்தை அறிந்திய கண்டத்தை உடையவன். இருள் வெள்வளை மங்கையோடும், கருகருன்னு இருக்கக்கூடிய கருமாரி அம்மனை ஒரு பாகமாக உடையவன். நடம்புரி கொள்கையினான், அவன் நடனமாடக்கூடிய கொள்கையை உடையவன். அவன் எம் இறை, அவன் யாரு? நம்ம சாமி. அவன் சேரும் இடம், அவன் இருக்கிற இடம் படம்புரி நாகமுடு, படம் எடுத்து ஆடுகின்ற நாகமுடு திரை பன்மணியும் கொணரும் தடம் புனல். மண்ணியாற்றுல ஆத்துல வெள்ளம் வரும்போது பாம்பெல்லாம் அடிச்சுட்டு வரும் சொல்லுவாங்க. சென்னையில வெள்ளம் வந்த போது பாம்பு இதெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? அதை சொல்ற படம்புரி நாகமுடு பன்மணியும் கொணரும் தடம் புனல். அருமையான வெள்ளத்தை உடைய, குளிர்ச்சியான வெள்ளத்தை உடைய மண்ணியாறு இருக்கக்கூடிய சூழ் பனந்தாள் திரு தாடகைச்சரன். அடுத்தது விடையுயர் வெல்கொடியான். சிவபெருமானுடைய கொடி எது? ரிஷப கொடி, வெல்கொடி, வெற்றி தரக்கூடிய கொடி. அடி விண்ணோடு மண்ணும் எல்லாம், அவனுடைய திருவடி விண்ணோடு மண்ணும் எல்லாம் புடைபட ஆடவல்லார். இந்த விண்ணும் மண்ணும் அவனுடைய திருவடி நடனத்தை தாங்கி கொண்டிருக்கிறது விண்ணும் மண்ணும். மிகு பூதமான பல்படையான். அவன்கிட்ட நிறைய குட்டி பூதம் நிறைய இருக்கு பக்கத்துல, அதுங்கெல்லாம் சேர்ந்து ஆடும். தொடைநவில் கொன்றையோடு, அருமையான தொடுக்கப்பட்ட கொன்றை மாலையோடு வன்னி, அவன் அணிந்திருக்கிற பஞ்ச பில்வத்துல ஒண்ணு வன்னி. துன் எருக்கு, எருக்கம்பு, சிவபெருமானுடைய வெள்ளருக்கம் சடைமுடியான்னு அவனுக்கு பேர். எருக்கமுடு எருக்கும் அணிந்த சடையவன் ஊர்பணந்தான். அவன் சடை எப்படிப்பட்டது? எருக்கு, வன்னி, கொன்றை அணிந்த சடையுடையவன். அடுத்தது மலையவன் உன் பயந்த மட மாதையோர் கூருடையான். மலையத்துவசன் பெற்ற மகளை திருமணமாக செய்து ஒரு கூறாக உடையவன். சிலைமலை வெங்கணையான். சிலைன்னு கல்லுன்னு அர்த்தம். மேரு மலையே, இந்த மேரு மலையை குறிக்கிறது. மேரு மலையே வில்லாக வளைத்து புறம் மூன்றவை செற்றுகந்தான். அவன் புறம் மூன்றையும் வெற்றி கொண்டான். அலைமலி தன் புனலும், அலையுடைய கங்கையும் மதி ஆடரவும் புனைந்த திங்கள் நிலவு பாம்பு புனைந்த தலையவன் ஊர்பணந்தாள். அப்படிப்பட்ட தலையை உடையவன் ஊர்பணந்தாள் திரு தாடகையற்ற. அடுத்தது ராவண வரலாறு எட்டாவது பாட்டு. செற்றரக்கன் வலியை, இந்த மலையை நகர்த்தி வெற்றி பெற்று விட வேண்டும் என்று கைலாய மலையை செறுதல் என்றால் போராடி வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு வருது. அப்படிப்பட்ட அரக்கன் வலிமையை தன் திரு மெல் விரலால் அடர்த்து, மெல் விரல்ல மெதுவா அழுத்தினார். அதுக்கே அவன் நசுங்கிட்டான். முற்றும் வெந்நீர் அணிந்த திருமேனியா. சிவபெருமான் எப்படிப்பட்ட திருமேனி உடையவன்? வெந்நீர் அணிந்த திருமேனியா, உண்மையினான் மூன்று காலத்துக்கும் உடையவன். புற்றரவும் புலி புலியின் உரி தோலோடு கோவணமும். அடுத்து தலையை சொன்னார், இப்ப இடுப்பை சொல்றார். இடுப்புல அழகா என்ன பண்ணியிருக்காரா? புலி தோல் கட்டியிருக்காரு, அதுக்கு மேல பாம்பு பெல்ட் போட்டிருக்காரு. இது ரொம்ப முக்கியம், இதை நீங்க கிண்டலா கேள்வி எடுத்துக்காதீங்க. உள்ளாடை பெருமான் அணிந்திருக்கிறான். உள்ளாடை இங்கிலீஷ்காரன் கண்டுபிடிச்சது நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னர் வேறெல்லாம் அவன் கண்டுபிடிச்சு போட்டது. நம்ம சிவபெருமான் அணிந்திருக்கிறான். இப்போ நல்ல இந்த பாட்டுல பாருங்க, மா புலியினுடைய தோல் மேலாடை, பாம்பு பெல்ட், அதற்குள்ள கோமணமும் தக்கவன் உருப்பணந்தால் திருத்தாடகீச்சர். ஏன் இதை ஏன் அழுத்தம் திருத்தமா சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல நமக்கு எதிரான சமயங்கள் இருந்தவர்கள் ஆடையே இல்லாம இருந்தாங்க. டேய், எங்க சாமியே உள்ளாடை மேலாடை போட்டிருக்கு, உனக்கு என்னடா கேடு? எங்க சாமி அப்படி அணிஞ்சிருக்கு, எங்க சாமி அப்படி உடை போட்டுட்டு வருது வெளியில, நீ மனுஷன், நீ உனக்கு ஆறறிவு சாமி கொடுத்துருக்கா, நீ ஆடை இல்லாம திரியிறியேன்னு சொல்றதுக்காக பல இடங்களில் எங்கள் பெருமான் கோவண ஆடை உடையவன்றதை பதிவு செய்யறாங்க. மடையில் வாழையில கூட பாருங்க, மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான் சடையும் பிறையும் சாம்பர் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்பவரும். எங்க சாமி என்ன நினைச்சிட்டு இருக்க? சுடுகாட்டுல இருக்கிறவனா பண்பாடு இல்லாம நினைச்சிட்டு இருக்கியா? சுடுகாட்டுல இருக்கிறவனா சாதாரண ஆள் நினைச்சிட்டு இருக்கியா? சாமி சுடுகாட்டுல இருந்தாலும் அவன் எப்படி இருக்கிறான்? மாடலிங் ஆள் மாதிரி இருக்கிறான், எல்லாம் கிளீனா போட்டுட்டு இருக்கான், பெல்ட் போட்டிருக்கான்னு வருது.
பதினாறாம் நூற்றாண்டு வரை நமக்கு பெல்ட்னா என்னன்னே தெரியாது, நாம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா சிவபெருமான் பெல்ட் போட்டிருக்கான். ஏன்னா அந்த புலித்தோல் கொஞ்சம் திக்கா இருக்கும், நழுவிடும், இறுக்கி கட்டியிருக்கான் பாம்பை. இப்போ சொல்றாரு, நான் சொல்லல, எவ்வளவு பெரிய விஷயம். அதனால தலையில ஒரு பாம்பு, கழுத்துல ஒரு பாம்பு, கையில விளையாடுறதுக்கு ஒரு பாம்பு, இடுப்புல ஒரு பாம்பு, காலில் ஒரு பாம்பு. ஏங்கப்பா. புற்றரவம் புலியின் உரி தோலோடு கோபணமும் தற்றவன் ஊர் பணந்தாள் திரு தாடகை ஈச்சரமே. விண்மலை வில் மலை அப்படி எடுத்துக்கணும். நான் அரவம் மிகு வெண்கணல் அம்பதனால் புண்மை செய் தானவர். மேருமலையை வில்லாக வளைத்து பாம்பையே நானாக ஏற்றி அம்பால் என்ன பண்ணாரா பெருமான் முப்புறத்தை எரித்தார். புண்மைன சிறுமையாக நடந்து கொண்டவர்கள், சின்னத்தனமா இருக்கிறதுன்னு சொல்றான், அல்ப சல்பமா இருக்கிறான். அப்படி செய்த அந்த அரக்கர்களை அவன் என்ன பண்ணான்? வெற்றி பெற்றான். கொன்று கொன்று வித்தானா வென்றான். அவன் புனிதன். நன்மலர் மேல் அயனும் நன்னும் நாரணனும் அறியார். இப்படிப்பட்ட சிவபெருமானை மலர் மேல இருக்கிற பிரம்மாவும் புரிஞ்சுக்கல. தாமரைக்கு நாயகனாக இருக்கக்கூடிய தாமரை நாயகன்னா யாரு? பிரம்மா இல்ல, தாமரை நாயகன் திருமால். இங்க அது தனியா வரும். திருமால் வந்து லட்சுமி தேவிக்கு நாயகன். நான் நாயகன்னு சொல்றேன். மலர் மேல் அயன் அவன், இவன் தாமரை நாயகன். புரியுதா? திருமால் அவங்க புரிஞ்சுக்கல. தன்மையன் ஊர்பனந்தார். அப்படிப்பட்ட அரியார் தன்மையன்னு சேர்த்து படிக்கணும். அடுத்தது ஆதரு சமணர், கொஞ்சம் கூட புத்தி இல்லாத சமணர்கள். இன்னொருத்தர் இருக்கான், அவன் ட்ரெஸ் போட்டுட்டு புத்தி இல்லாம இருப்பான். இவன் ட்ரெஸ் போடாத புத்தி இல்லாதவன், அவன் போட்டுட்டு புத்தி இல்லாதவன். அது யாரு? சாக்கியர்கள். அதை அழகா சொல்றாரு. ஆதர் சமணரோடும் மடை ஐந்துகில் போர்த்துகள். துகில்னா ஆடை போட்டுட்டு இருந்த பௌத்தர்கள். நீதர் அவர்கள் நீசர்கள், அவர்கள் உரைக்கும் மொழி அவை கொள்ளன் மின். அவங்க பேசுற பேச்செல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்காத, உளறிட்டு இருப்பான். நின்மலன் ஊர், மும்மலமும் இல்லாத பரமான்மாவுக்கு நின்மலன்னு பேரு. போது அவள் பொய்கை தன்னுள் திகழ் புள்ளிரிய பொழில்வாய். அழகான அப்படி அந்த பூ மலருதான், மலர்ற நேரத்துல வண்டு போய் அதுல தேனை குடிக்க போறான். அப்படிப்பட்ட பொழில்வாய் தாது அவிழும் பனந்தாள். அந்த வண்டு குடிச்சிட்டு அப்படி எந்திரிக்கும் போது அந்த தாது, அந்த பூந்தாது என்ன பண்ணுது, எங்க பார்த்தாலும் பறக்குது. பனந்தாள் திரு தாடகை ஈச்சரமே. கடைசியா தன் வயல் சூழ், குளிர்ச்சியா எப்ப பார்த்தாலும் தண்ணீர் நிரம்பி இருக்கிற வயல் சூழ் பனந்தாள் திரு தாடகை ஈச்சரத்து கண்ணயலே பிறையான். சிவபெருமான் என்ன பண்ணியிருக்கிறான்? அருமையான கண் முக்கண்ணை உடையவன், பிறையை உடையவன். அவன் தன்னை முன் காழியர்கோன். அவன் முன்னாடி நின்று பாடின பாட்டுன்றார். சில பாட்டு ஊர்ல இருந்து பாடியிருப்பார், சில பாட்டு எல்லையில இருந்து பாடியிருப்பார், சில பாட்டு கோபுரத்தை பாடு, மங்கையர்கரசி கோபுரத்தை பார்த்து பாடினது, உள்ளே போல ஊர் எல்லையில இருந்து பார்த்து பாடினது. ஆனா இது எங்க நின்று பாடினாரு? செஞ்சடையப்பருக்கு முன்னாடி சன்னதியில் நின்று பாடின பாட்டு. அதனால சொல்ற, அவன் தன்னை முன் காழியர்கோன் நன்னிய செந்தமிழால், அழகான அருமையான தமிழால் மிகு ஞான சம்பந்தன் நல்ல பண்ணியல் பாடல் வல்லார். இதை பண்ணோடு பாடக்கூடியவர்கள் அவர் தம் வினை பற்று அருமே. அவங்க வினை பற்று அரும். உண்மையான ஒரு பாட்டு இல்லையா? இதை நம்ம நிறைவு செய்வோம்.